Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் எப்பப்போ வீடியோஸ் பண்ணலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக நம்ம சேனல்ஸ் வர வீடியோஸ்லாம் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அதை அப்படியே டேரெக்டாக சேர்க்காம இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி ஃபுல்லாக சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு பிஞ்சில் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதாவது சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஆப்ப சோடா, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. ஒரு கப் அளவு தண்ணியை ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபுல்லாக கலந்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் தாராளமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இல்லை ஃபுட் கலர் வேண்டாம் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபுல்லாக கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இது ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிரு இல்லைங்களா. இது சர்க்கரை நல்லா கரைஞ்சா மட்டும் போதுங்க. சர்க்கரை பாகுப்பதோ ஒரு கம்மிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா வாசனையாக இருக்கிறக்காக இந்த மாதிரி பபிள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு ஏலக்காய் கூட தட்டி உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிச்ச வரையில நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம லட்டு செய்ய போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பூந்திக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மிதமான சூடாக இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இந்த மாதிரி காய்கறி துருவுறதுல குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டீங்க அப்படின்னா பூந்தி வந்து அழகாக ரெடி ஆயிரும். இதுக்காக கடையிலையோ இல்லை ஆன்லைன்லையோ அதிக விலை கொடுத்து வாங்காமல் ஈஸியாக நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு சூப்பராக நம்ம லட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செய்யும்போது குட்டி குட்டியாக அழகாக பூந்தி ரெடி ஆயிருங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து அரிக்கரண்டி வச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் செய்யும்போது கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா பூந்தி வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லைட்டாக பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதிக நேரம் பொரிய விட்டோம் அப்படின்னா காரா பூந்திக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆயிரும். இது ஃபுல்லாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
மீதி இருக்கிற எல்லா மாவுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சிருக்கு இல்லைங்களா, அது லைட்டாக ஆறி இருக்கும். அதனால லைட்டாக சூடு பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம் மாற்றிட்டு இப்போ பொரிச்சு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த பூந்தி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வந்து பூந்தியை உள்ளே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த சர்க்கரை பாகோட பூந்தி வந்து நல்லா செட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். அதிக நேரம் விட தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து கீழே எடுத்து வச்சிடலாம். இன்னும் அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிருங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கை பொறுக்கிற சூடு இருக்கையில் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நெய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கலர்ஃபுல்லான லட்டு ரெடி பண்ணிட்டேன் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து நம்ம நெய் நட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.